வணக்கம். கோடை வந்துவிட்டது. இந்த வெயில் காலத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள் என்னென்ன என்பதை பார்ப்போம். கோடைகால பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் உடல் வெப்பத்தினால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அவதிப்படுவர். உடல் உஷ்ணம், உடலில் நீர்ச்சத்து இல்லாமை, உணவு பழக்கத்தினால் வயிற்று கோளாறு என பல உடல் உபாதைகள் ஏற்படும். எனவே கோடை காலத்தில் உணவுகளில் கவனம் செலுத்துவது அவசியம். உடல் சூட்டை அதிகரிக்கும் உணவுகளை தவிர்த்து உடலுக்கு சக்தி தரும் நீர்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் கோடை காலத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நீர் ஆதாரங்கள் உணவுகளை ஒரு முறை ஞாபகப்படுத்தி கொள்ளுங்கள். தண்ணீர் குடிக்கும் நல்ல பழக்கம் இன்று பலருக்கும் இருப்பதில்லை. ஆனால் கோடை காலத்தில் கட்டாயப்படுத்தி கொள்ளுங்கள். நாள் ஒன்றுக்கு குறைந்தது 3 லிட்டரிலிருந்து 4 லிட்டர் வரை நீர் அருந்த வேண்டும். உடலில் நீரேற்றத்தை இது தக்க வைத்து உடலில் நீர்ச்சத்து குறைவதால் பல உடல் நல பிரச்சனைகள் ஏற்படும். இளநீர் வெயில் காலத்தில் உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் சிறுநீர் கடுப்பு உள்ளிட்ட பிரச்சனையால் அவதிப்படுவோர் இளநீர் குடிக்க வேண்டும். உடல் சூட்டை தணிப்பதில் இளநீருக்குத்தான் முதலிடம். எலுமிச்சை சாறு அடுத்து குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய பானம். உடல் உஷ்ணத்தை குறைக்க எலுமிச்சை சாறில் சிறிது உப்பும் கலந்து அருந்த வேண்டும். தாகத்தை குறைக்கும் என்பதால் தினமும் குடிக்கலாம். அடுத்தது மோர். இதுவும் எளிமையாக கிடைக்கும் பானம் என்பதால் கால்சியம் உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்து இருப்பதால் தினமும் ஒரு டம்ளர் மோர் அருந்தலாம். கோடை காலத்திற்கென்று சீசன் பழங்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. தர்பூசணி, கிர்னி பழங்கள், முலாம்பழம் இந்த பழங்களை அப்படியே சாப்பிடலாம். உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த தர்பூசணி, முலாம்பழம் இந்த பழங்களை தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் உடல் எடையை குறைக்கலாம். பழங்களை அப்படியே சாப்பிட பிடிக்காதவர்கள் பழச்சாறுகளாகவும் குடிக்கலாம். கோடையில் நீர்ச்சத்து கொண்ட காய்கறிகளை சாப்பிட வேண்டும். சுரக்காய், சவுசவ், பூசணிக்காய், பரங்கிக்காய், கோசு, கேரட்டு, பீன்ஸு ஆகியவற்றை சாப்பிடலாம். வெள்ளரிக்காய் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வெயில் காலத்தில் பிராய்லர் கண் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பொரித்த உணவுகளை தவிர்த்து குழம்பு வைத்து சாப்பிடவும். வெயில் காலத்தில் சாதாரண தண்ணீருக்கு பதிலாக சீரகத்தை போட்டு கொதிக்க வைத்து நீரை அருந்தலாம். அல்லது வெந்தயம் ஊற வைத்து தண்ணீரை குடிக்கலாம். இது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இன்று கோடை காலத்தில் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.